ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, இந்த நேரத்தில் என்னை எத்தனையோ பேர் அழைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்று இந்த நேரத்தை உனக்காக உன்னிடத்தில் நான் செலவழிக்க வேண்டும் என்று உன்னை தேடி வந்தேன். காரணம் என்ன தெரியுமா? எதுவும் கைமீறி போய்விடக்கூடாது என்ற எண்ணத்தில் உன் அன்னை இன்று உன்னை தேடி வந்தேன். அன்பு குழந்தையே, இன்று உன்னிடத்தில் தனிமையில் பேச வேண்டும் என்று நான் நினைத்து வந்தேன். இந்த நிமிடத்தை என்னிடத்தில் ஒப்படைக்கும் நேரம் உன் மனதை ஒருநிலைப்படுத்தி கவனமாக இதை கேட்டு கண்களை மூடி அமைதியாக என்னுடைய வாக்கை நீ கேட்க வேண்டும் என் அன்பு பிள்ளையே. தங்கமே, நீ படும் பாடுகள் எனக்கு தெரியும். உன் மனதில் இருக்கும் வேதனைகள் எனக்கு புரியும். நான் தெரிந்து கொள்ளாமல் யார் இங்கே தெரிந்து கொள்வார்கள்? நீ என்னிடத்தில் வாய்விட்டு கூற வேண்டும் என்ற அவசியம் இல்லை என் தங்கமே. உன் கண்களை பார்த்து உன் வேதனையை நான் அறிவேன். உன் முகத்தை பார்த்து நான் உன் உள்ளத்தை அறிவேன். என் பிள்ளை அல்லவா நீ? என் தங்க பிள்ளை அல்லவா நீ? உன்னுடைய வேதனை என்னுடைய வேதனை அல்லவா? உன் மனதில் நிறைந்திருக்கும் கவலைகளின் கண்ணீரையும் நான் தினமும் கண்டு கொண்டுதானே இருக்கிறேன். நான் எப்படி நிம்மதியாக இருப்பேன் என்று நீ நினைக்கிறாய்? உன்னை பார்த்து பார்த்து என் செல்ல பிள்ளையை எப்போது மகிழ வைப்பேன் என்ற எண்ணத்தில் நானும் இங்கு வருத்தத்தோடு தான் இருக்கிறேன். இருப்பவர் எல்லோரையும் உறவுகளாக நீ நினைத்தாலும் இங்கே உன்னை நினைக்க ஆளில்லை என்று நீ வருத்தப்படுவது எனக்கு தெரிகிறது தங்கமே. சுயநலத்தோடு பழகி வரும் அத்தனை பேரையும் நீ உறவாக உயிராக நினைத்து வருகிறாய். இப்படி இருக்கும் இந்த நேரத்தில் தனிமையில் தத்தளித்து வரும் உனக்கு உன் தாய் நான் இருக்கிறேன் என் தங்கமே. இதற்கு மேல் எந்த கவலையும் கஷ்டங்களும் உனக்கு வராதபடி நான் பார்த்து கொள்கிறேன். எத்தனையோ பேர் எத்தனையோ எதிர்ப்புகளையும் அவர்களின் கொடூர எண்ணத்தை உன்மேல் திணித்து உன் வாழ்க்கையை சீரழித்து பார்க்க வேண்டும் என்று இனியும் தானே நினைத்து வருகிறார்கள்.
ஆனால் அதற்கெல்லாம் இங்கே இடமில்லை என்று நான் விரட்டி அடிக்கப் போகிறேன் என் தங்கமே. நீ பட்ட பாடுகள் அளவுக்கு அதிகமாகிவிட்டது. உன் கர்மா அளவுக்கு அதிகமாகவே உன்னை கண்ணீர் சிந்த வைத்து விட்டது. உறவுகளால் நீ பட்ட வேதனையும் அவமானங்களும் எண்ணிலடங்காமல் ஆகிவிட்டது. பிறர் உனக்கு செய்த தீமைகளுக்கு எண்ணிக்கை இல்லாமல் ஆகிவிட்டது. நான் முடிவெடுத்து விட்டேன், இன்றோடு இதற்கெல்லாம் உன்னிடத்தில் இடமில்லை என்று துரத்தி அடிக்கப் போகிறேன் அத்தனை பிரச்சனைகளையும். தங்கமே, உனக்கு இன்று முதல் நல்ல காலம் பிறக்கப் போகிறது. நீ நினைத்தது நடக்கப் போகிறது. தடைகள் அத்தனையும் விலகி உனக்கு வரவேண்டியது அத்தனையும் வந்து சேரும். வரவேண்டியது என்று சொன்னது பொன் பொருள் மட்டுமல்ல, நீ உயிராக நினைக்கும் உறவுகளை பற்றியும் தான் சொல்கிறேன். வேண்டாம் என்று உன்னை ஒதுக்கி வைத்த உறவுகள் உன்னை தேடி வரும். நீதான் உறவு, நீதான் உலகம் என்று இனி உன்னைத்தான் சுற்றி வரும். அத்தனை கவலைகளும் உனக்கு சந்தோஷமாக மாறும் நேரம் இது. எனக்கு முக்கியமாக உன் நம்பிக்கை தேவை. நீ எந்த அளவு நம்பிக்கை வைக்கிறாயோ அந்த அளவு உனக்கு நல்லது நடக்கும். இனி உன் வீட்டில் எந்த தீய சக்திகளுக்கும் இடமில்லை. இந்த அன்னை உன்னோடு இருந்து உனக்கானதை செய்து உன்னை மகிழ்வித்து உன் சந்தோஷத்தை பார்த்து நான் சந்தோஷப்பட வந்திருக்கிறேன். உன் அன்னைக்கு உன்னால் முடிந்ததை காணிக்கையாக கொடுத்து உன் சந்தோஷத்தை நிலைப்படுத்திக் கொள் உன்னோடு. இது இந்த ஆதிபராசக்தியின் சத்தியம். ஓம் ஆதிபராசக்தியே போற்றி. நன்றி.